அஸ்வினி பரணி நட்சத்திரங்களை தொடர்ந்து மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் கார்த்திகை நட்சத்திரம். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய வரிசையில் சூரியனின் முதல் நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம். அதே மாதிரி மூன்றாம் இடம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மூன்றாம் இடத்தை பெறக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். நம்ம அது வந்து கிருத்திகை அப்படின்னும் சொல்லுவோம். அதாவது இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். ஸோ Mesha ராசியில் தன்னுடைய முதல் பாதத்தை வந்து கொண்டிருக்கிறது. இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரிஷப ராசியில் வரும். நட்சத்திர தேவதை கார்த்திகை நட்சத்திரத்திற்கு பார்த்தீங்கன்னா இரண்டு முகங்களும் நான்கு கரங்களும் சிவந்த நிறமும் கொண்ட அக்னி பகவான். ஸோ அக்னி பகவானுடைய இமேஜஸ் நீங்கள் கூகுளில் போனீங்கன்னா அக்னி பகவான் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமேஜஸ் கிடைக்கும். முடிந்த வரைக்கும் உங்களுடைய நட்சத்திர அதிதேவதையை வந்து உங்கள் கூடயே வச்சிட்ருக்கிறது நல்லது. உங்களுடைய மொபைலில் ஒரு ஸ்க்ரீன் சேவராக அல்லது பார்த்திங்கன்னா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஃபேவராக இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் வடிவம் பார்த்திங்கன்னா தீக்கொழுந்து எரிவது மாதிரி இருக்கும். ஸோ ஆறு நட்சத்திரங்களை கொண்ட நட்சத்திரம் தான் கார்த்திகை நட்சத்திரம். கிருத்திகை அப்படின்னாலே நம்ம சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசாங்க பதவிகளுக்கும் அதிகாரத்துக்கும் உரிய கிரகமான சூரியனுடைய அம்சத்தில் பிறந்தவங்க. முதல் பாதம் பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய வீட்டில் வருது. அடுத்த மூன்று பாதங்கள், அதாவது இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சுக்கிரனுடைய வீட்டில் வருது. அதால் அதனால் பார்த்திங்கன்னா இந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து அதிகாரத்திற்கும் அரசாங்க பதவிகளுக்கும் உரியவர்களாக இருப்பார்கள். இரண்டு மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள், அதாவது ரிஷப ராசியில் பிறந்தவங்க, கட்டடக்கலைகள், கலைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலுமே வந்து சிறந்து விளங்குவார்கள். பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பார்த்திங்கன்னா நல்லது கெட்டது ஒரு சரியான நீதிமான் அப்படின்னு அவங்கள வந்து சொல்லலாம். ஸோ எந்த விஷயம் நல்லது எந்த விஷயம் கெட்டது அப்படின்றத அறிந்து வந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது மாதிரி கல்வி மீது மிகவும் வந்து விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பார்த்த உடனே ஒரு ஜென்டில்மேன், பார்த்த உடனே ரொம்ப அழகாக தேஜஸ் கூடிய ஒரு முகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த முகத்தை பார்த்த உடனே வந்து நல்லாயிருக்கு, இந்த முகத்தை பார்த்தா நம்ம போகிற காரியம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரியான ஒரு முகப்பொலிவு அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். இனிப்புன்ற விஷயம் ரொம்ப இவங்களுக்கு பிடிக்கும். ஸோ உறக்கம் வந்து சரியாக இருக்காது, அதாவது ஆழ்ந்த உறக்கம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு சிரித்த முகம் அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். ஸோ எலும்பு பலம் அப்படின்றது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சூரியனுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால எலும்புகளுக்கு காரகன் சூரியன். ஸோ எலும்புகளுடைய பலம் அப்படின்றது வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதையுமே வந்து ரொம்ப வந்து போல்டாக வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்கள்.
குழந்தை பருவத்தில் கையில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வீசக்கூடிய அளவுக்கு கோபம் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். உணவுப் பொருட்களில் பார்த்திங்கன்னா சூடான உணவுகளை விரும்பி உண்பதில் வந்து அதிக ஆர்வம் இருக்கும். ஸோ பழைய சாதம் இல்லை பழைய பொ பழைய உணவுப் பொருட்கள் ஏதாவது கொடுக்கறதுனா உங்களுக்கு அந்த பழைய உணவுப் பொருட்கள் அப்படின்றதே வந்து பிடிக்காது. பள்ளி பருவத்திலிருந்தே இந்த கராத்தே, குங்ஃபு இந்த மாதிரியான தற்காப்பு கலைகள்லாம் படிக்கிறதுல ரொம்ப அதிகமான ஆர்வம் வந்து இருந்து இருக்கும் இவர்களுக்கு. ஒரு விவாதம் நடக்குது அப்படின்னா அந்த விவாதங்களில் வந்து பங்கேற்று ஸோ அந்த இடத்துல வந்து ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. உங்களை ஜெயிக்க அந்த இடத்துல யாருமே இருக்க முடியாது. அந்த மாதிரி விவாதம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் சிறந்த ஒரு வழக்கறிஞர்களாக, பள்ளி ஆசிரியர்களாக, கல்லூரி பேராசிரியர்களாக வந்து இருப்பார்கள். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து புகழ்பெற்று விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மக்களுக்கு சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு பெரிய பதவியையும் வந்து வகிப்பார்கள். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து தங்களை சுற்றி இருப்பவர்களை வந்து வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா காதல் விவகாரம் அப்படின்றது வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வளவா வந்து விருப்பம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும். காதல்ன்ற ஒரு விஷயத்தை கேட்டாலே கொஞ்சம் தள்ளி போகிற ஒரு குணம் அப்படின்றது வந்து இருக்கும். திருமணம் ஆயிட்டு உங்களுக்குன்னு ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த வாழ்க்கை துணையோட விஷய விஷயத்தில் ரொம்ப வந்து கராராக ரொம்ப ஒரு பொசசிவ்னஸ் வந்து இருக்கும். யார்கிட்டையுமே வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து விட்டு கொடுக்க மாட்டீர்கள். ரொம்ப வந்து அழுத்தமான ஆழமான கொள்கை பிடிப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ பெரிய கனவோட உங்களுடைய பிள்ளைகளோட வளர்ப்பு இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸு, துணிமணி வாங்கி வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் நினைப்பாங்க. ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதெல்லாமே வந்து ஒரு லிமிட்டடாக இருக்கணும், என்ன தேவையோ அது இருந்தால் போதும் அப்படின்ற மனசு வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப ஆடம்பரமாக இருக்க மாட்டீர்கள், யதார்த்தமாகத்தான் இருப்பீர்கள். கற்பனை, கனவு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா அந்த கிருத்திகை நட்சத்திரத்திற்கு காதல் அப்படின்ற விஷயமே வந்து ஒத்து வராது. ஸோ அதனால் இந்த கனவு உலகம் இதெல்லாமே வந்து பிடிக்காது. உங்களுடைய சக்திக்கு என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதீதமான ஆழமான தெய்வ பக்தியும் உங்களுக்கு வந்து உண்டு. தெய்வ பக்தியை காட்டிலும் உங்களுக்கு வந்து தாய்நாடு, தாய்மொழி மீது பற்றுகள் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். உங்களுடைய முன்னேற்றம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி மூன்று வயதிற்கு மேலே உங்களுக்கு வந்து முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு தெரியாத ஒருவருடைய சம்பந்தத்தால் வந்து நீங்கள் முன்னேறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட நிறங்கள் பார்த்திங்கன்னா மெரூன் கலரும் வந்து வெளிர் சாம்பல் நிறமும் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள். அதிர்ஷ்ட திசை பார்த்திங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வந்து ஞாயிறு, வியாழன். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா பழனி முருகனை வந்து நீங்கள் அடிக்கடி போய் வழிபடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வருது, தடங்கல்கள் வருது அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஏற்றம் அப்படின்றது வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா சூரியனோட திசையில் வந்து நீங்கள் பிறந்திருப்பீர்கள். சூரிய திசை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறு ஆண்டுகள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் வந்து சந்திர திசை வரும். இப்போ பதினாறு ஆண்டுகளுக்குள்ள உங்களுக்கு கல்வி படிப்பு, அதாவது பள்ளி பருவ படிப்பு அப்படின்றது வந்து முடியும். ஸோ சந்திரனுடைய திசைக்குள் பதினாறு வயதிற்கு மேலே உங்களுக்கு செவ்வாய் திசை அப்படின்றது வரும். செவ்வாய் திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டுகள். பதினாறு இந்த ஏழு இருபத்தி மூன்று ஆண்டுகள். உங்களுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் நின்ற டிகிரியை பொறுத்து இது வந்து கால அளவுகள் வந்து வேறுபடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சூரிய திசையினுடைய இருப்பு வந்து ஒரு மூன்று வருடம் வந்து கடந்திருக்கலாம். ஸோ அப்போ மூன்று வருடம் கடந்திருந்தால் மிச்சம் மூன்று வருடம் தான் வந்து இருப்பு திசையாக கொள்ளப்படும். ஸோ அப்படி இருக்கிறச்ச பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசுல வந்து சூரிய திசையும் சந்திர திசையும் முடிந்துவிடும். ஏன்னா மூன்று வயதிற்குள் சூரிய திசை முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து வருட சந்திர திசை, பதிமூன்று வயதிற்குள்ள கூட சந்திர திசை முடியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வருடங்கள்ல முடியறது. ஸோ அது வந்து உங்களுடைய சந்திரன் என்ற நட்சத்திரத்தின் டிகிரியை பொறுத்து, அந்த பாகையை பொறுத்து கால அளவுகள் அப்படின்றது வந்து வேறுபடுமே தவிர உங்களுடைய திசாபுக்திகள் எவ்விதத்திலும் வந்து மாறுபடாது. இருபது வயதிற்குள்ள ஒரு செவ்வாய் திசை அப்படின்றது வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முடிந்துவிடும். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு திசை. ஸோ ராகு திசை முடிந்து குரு திசை, குரு திசை முடிந்து சனி திசை, சனி முடிந்து புதன் திசை. ஸோ இதில் முக்கியமான காலகட்டங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை காலங்களில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ராகு அதாவது உங்களுடைய இருபதுலேருந்து ஒரு நாற்பது வயதிற்குள் இந்த ராகு திசை அப்படின்றது வர வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த ராகு திசையில தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி நல்ல இடங்களில் அமர்ந்திருக்கக்குள்ள நல்ல பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்திற்கு மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் ராகு இருந்து அந்த ராகுவின் வீட்டு அதிபதி வந்து பலம் பெருகக்குள்ளேயோ இல்லை ராகு நின்ற நட்சத்திரத்தின் அதிபதி பலம் பெறக்குள்ளேயோ உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு வந்து கொண்டு போகும். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த ராகுவோட எந்த கிரகங்கள் எல்லாம் வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் இருந்து நல்ல சுபருடைய பார்வைகளோ இல்லை அந்த வீட்டு அதிபதி ராகு நின்ற ராசி அதிபதி ராகு நின்ற வீட்டு அதிபதி வந்து பலம் பெறுகையில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வந்து உங்களை வந்து இந்த ராகு திசை கொண்டு செல்லும். அப்படி இல்லை ராகு வந்து இந்த இடங்களில் அல்லாமல் ராகு வந்து வேறு இடங்கள்ல வந்து அமர்ந்திருக்கக்குள்ள உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையே வந்து தராது. ஸோ அதாவது வேலையை எடுத்தாலும் ஒரு பிரச்சனையாக இருக்கும், வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதிலும் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ ராகு நின்ற இடத்தை பொறுத்து பலன்கள் அப்படின்றது வந்து வேறுபடும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி உங்களுடைய கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கோ அதன்படி பலன்கள் அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ ராகு திசை முடிந்து பார்த்தீங்கன்னா குரு திசை தொடங்கும். ஸோ குரு திசையும் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னப்படி நீங்கள் கடக லக்னம் இல்லை சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, இல்லை தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, மீன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, இல்லை மேஷம் அல்லது விருச்சிகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா குரு பகவான் ஒரு நல்ல இடங்கள்ல ஸ்தானங்களில் நின்று இருக்கக்குள்ள உங்களுக்கு பல நல்ல விதமான பலன்கள் அப்படின்றத வந்து செய்வார். ஸோ அதர்வைஸ் நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க இல்லை துலாத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா துலாம் ரிஷப லக்னங்களுக்கு குரு பகவான் என்பவர் பார்த்திங்கன்னா பகைவர் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிரனுடைய லக்னங்களுக்கு குரு பகவான் பகைவர். ஸோ அவர் அமர்ந்துள்ள இடங்களை பொறுத்து பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ ரொம்ப நம்ம வந்து குழப்பிக்க வேணாம். உங்களுடைய திசாபுக்திகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நாற்பது வயதிலிருந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து ஒரு ஐம்பத்தி ஆறு வயதிற்குள்ள குரு திசை அப்படின்றது வந்து முடியும். ஸோ அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சனி திசை அப்படின்றது வந்து உங்களுக்கு தொடங்கும். ஸோ சனி திசை முடிந்து புதன் திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இந்த மிடில் வர ராகு திசை மட்டும் வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்றாக அமைந்துவிட்டால் நிச்சயமாக வாழ்க்கையின் சகல சௌபாக்கியங்களையும் அடையலாம் அப்படின்றது தான் அதில் சொல்ல வர்றது. ஏன்னா நம்ம இருபது வயதுலேருந்து நாற்பது வயதிற்குள் தான் பார்த்திங்கன்னா எல்லா ஒரு விஷயங்களையுமே வந்து சரியானபடி அமைத்து கொள்ள வந்து முற்படுவோம். அது வாழ்க்கையாகட்டும், இல்லை உத்தியோகமாகட்டும், அல்லது தொழிலாகட்டும், ஒரு குழந்தை குழந்தைக்கு ஏதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த விஷயங்கள்லாம் இந்த வயதிற்குள் வந்து நம்ம சரியாக அமைத்து கொண்டால் ஸோ எதிர்கால வாழ்க்கை அப்படின்றது வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய திசாபுக்திகள் எதோட மேட்ச் ஆகுது அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஒரு நட்சத்திர பதிவு.